நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Tiruchendur Christy YouTube channel.
வணக்கம், நான் உங்கள் Tiruchendur Christy பேசுகிறேன். இந்த வீடியோ இன்னைக்கு வந்திருக்க பார்சல், அதை தான் காமிக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. இதில் எதுவும் மேக்கப் எதுவுமே போடாமல், பவுடர் கூட போடாமல், அப்படி வீட்டில் எப்படி இருக்கணும் அப்படி எடுத்திருக்கு. பொதுவாக எனக்கு வீட்டில் எதுவும் போடுற பிடிக்காது, எதுவுமே வந்து கம்மல் வளையல் எதுவுமே போட மாட்டேன். அப்படியே தெரியும் வீடியோவாகவே வந்து சரி ஷூட் பண்ணிடுவோம். பொதுவாக சரி டான்ஸு டப் ஸ்மாஷ்க்கெலாம் நம்ம மேக்கப் போட்டு எடுப்போம். எதுவுமே இல்லாமல் அப்படி நேச்சுரலாக எப்படி இருப்போமோ அப்படியே இருக்கும். இப்போ வந்து பார்சல் என்னது அப்படின்னு பார்க்கலான்னா, Mini Fan இதுதான் நம்ம வாங்கியிருக்கிறது. இந்த மினி ஃபேனில் வந்து கரண்ட் இல்லாமல் யூஸ் பண்ணிக்கலாம்ல. இப்போ கரண்ட் இல்லாத டைமில் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு வந்து நம்மகிட்ட இன்வெர்டர் இல்லாதனால சரி இப்படி வந்து யூஸ் பண்ணிக்கிட்டா கொஞ்சம் கூலாக இருக்கும்னுக்காக வாங்கியிருக்கேன். 330 ரூபா, 330 ருபீஸ் வந்து போட்டிருந்து அதான் வாங்கியிருக்கேன் ஃப்ளிப்கார்ட்டில் தான். இதில் வந்து பின்னாடி தான் வந்து நம்ம இதில் பின்னாடி வந்து பேட்ரி போடுற இடம். இதில் பின்னாடி பேட்ரி போடுறதுக்காக இதில் இடம் இருக்குது. ஃபஸ்ட்டு பேட்ரி வேலை போட்டுட்டு எப்படி ஒர்க் ஆகுன்றது, ஏன்னா ஓப்பன் பண்ணுறது எப்பவும் போல் சாமி முன்னாடி வச்சுட்டு அதுக்கப்புறம் அம்மா தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இப்போ உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறதுக்காக இப்போ நான் எடுக்கேன். இப்போ 3 இது போடுற மாதிரி இருக்கு. ஆனாக இருக்கனால எப்பவுமே காத்தடிக்கு ஆஃப் பண்ணிடுவோம். சரி, விசிறி வச்சு வீசுறதுக்கு பதிலாக இப்படி வச்சுட்டு சரி, இப்போ முன்னாடி பின்னாடி வந்து இப்போ 3 இது வச்சிருக்கு. 3 பேட்டரி போட்டாச்சு, மூடியாச்சு. இப்போ முன்னாடி இதில் வந்து தண்ணி ஊற்றுறதுக்கு, இதுலேயுமே வந்து சார்ஜ் பண்ணுறதுக்கு, ஏன்னா நம்மளுக்கு கரண்ட் இல்லாமல் தான் யூஸ் ஆகுறதுக்கு. இது வந்து சார்ஜ் பண்ணுறதுக்காக உள்ள கேபிள். அப்புறம் இது வந்து வாசனைக்காக கொடுத்துருக்காங்க, அந்த காற்றடிக்கும் போது சேர்ந்து வாசனையும் சேர்ந்து வர்றதுக்காக உள்ளது அது இது. சரியா, இப்போதைக்கு நம்ம சும்மா தான் வச்சு பார்க்கறதுனால தண்ணி மட்டும் இதில் ஊற்றிப்போம்.
ஃப்ரிட்ஜ் வாட்டர் வச்சு வச்சா நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னாலும் சாதாரணமாகவும் வச்சுக்கலாம். இல்லைன்னா ஐஸாகவும் வைக்கலாம். ஐஸை வச்சு அப்படியே வச்சாலும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இந்த முன்னாடி இருக்கிறதுல வச்சாச்சு. சரியா? இது வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு, இப்படி மேலே தூக்கி இருக்கிற மாதிரி பார்க்குறதுக்கு, இந்த மாதிரி வர்றதுக்கு இப்படி. இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்ப்போமா? இவ்வளோத்துக்கு வருது. ஏதோ வீசின மாதிரி காற்று வந்து கொஞ்சம் அடிக்குது. ஆனால் சுத்தமாக இல்லாமல் ஏதோ. ஆனால் எப்போவுமே நம்ம இவ்வளோ பக்கத்தில் வைக்க முடியாது. இருந்தாலும் நம்ம ஏதாவது டேபிள்லையோ எதுலையோ வச்சுட்டா அட்லீஸ்ட் நம்ம ஃபேஸுக்காவது காற்று வந்த மாதிரி இருக்கும்ல, முகத்துக்கு காற்று வந்த மாதிரியாவது இருக்கும். தூங்குந்தி கரண்ட் இல்லாத டைமில் கொஞ்சம் நல்லா தான் இருந்த மாதிரி இருக்கும். 330 ரூபாய்க்கு பரவாயில்ல தான். ஆனால் சைஸ் வந்து இப்போ கையில் நான் வச்சுருக்கிறத பார்த்தா தெரியும், என் கை அளவுக்கு இருக்குது. ஹைட் எடுத்துட்டாலும் இவ்வளோத்துக்கு இருக்குது. 330 ரூபாய்க்கு காற்று ரொம்ப வரல அப்படின்னாலும் நம்மளுக்கு இதுக்கு ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்க முடியாது. இந்த அளவுக்கு இது பரவாயில்ல தான், நல்லா தான் இருக்குது. வெயில் அதிகமாக இருக்கிறதுனால ஒன்று ஒன்று வாங்கின மாதிரி தான் இருக்குது இது. அடுத்ததும் வீடியோலேயும் கூட இன்னும் 2 பார்சல் வந்து வெயிலுக்காக, இந்த வெயில் காலத்துலக்காகவே அதுக்காக ஸ்பெஷலாக ஆர்டர் பண்ணியிருக்கு. அது என்னது அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மீண்டும் உங்கள் அனைவரையும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Tiruchendur Christy. நன்றி, வணக்கம்.